Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு அரசு பள்ளிகளில் தற்காலிக ஆசிரியர் நியமனம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டு நேற்றுலேருந்து நமக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ என்ன அப்டேட்டு அப்படின்னா, இப்போ டெட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பாஸ் பண்ணி நியமன தேர்வு எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் வந்து போடல. ஆனால் டெம்பரரி ஸ்டாஃப் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு எலிஜிபிலிட்டியும் இல்லை. பிஎஸ்சி பிஎட் முடித்தா, எம்எஸ்சி பிஎட் இந்த மாதிரி முடித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரரி டீச்சராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் இந்த மாதிரி ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரரி போஸ்டிங்க்கு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்களுக்கு ஏன் அந்த மாதிரி போஸ்டிங் வந்து கொடுக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருந்தால் மட்டும்தான் ஸ்கூலில் டெம்பரரி போஸ்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா போடணும். இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜியோ நூற்றி நாற்பத்தி நாலு ஜியோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி இப்போ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து செய்தி குறிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள உண்டி உறைவிட பள்ளிகளில் பணிபுரிய தமிழ், கணிதம், அறிவியல் மற்றும் சமூகவியல் பாட பெண் ஆசிரியர்கள் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் ஐஏஎஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களால் என்ஜிஓ, நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன் சொல்லுவோம். ஸோ அங்கே இருக்கக்கூடிய பள்ளிகளில் ஸோ வேக்கண்ட் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்கன்னா தமிழ், மேக்ஸு, சயின்ஸு, சோஷியல் நாலு சப்ஜெக்ட்டு. ஒன்லி வந்து ஃபீமேல் கேண்டிடேட் தான் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ அந்த ஜியோ ரிலீஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா தமிழ்நாடு கவர்மெண்ட், அதை பேஸ் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேற்குறிப்பிடப்பட்ட காலி பணியிடங்கள் முற்றிலும் தற்காலிகமானது, டெம்பரரி பேஸ் தான். உண்டு உறைவிட பள்ளிகளில் தங்கி பணிபுரிய வேண்டும். பெண்கள் மட்டும் விண்ணப்பிக்க வேண்டும். கல்வி தகுதி சம்பந்தப்பட்ட பாடத்தில் யூஜி டிகிரி வித் பிஎடு, அதே மாதிரி டெட் தேர்வில் கண்டிப்பாக தேர்ச்சி பெற்றிருக்கணும். விண்ணப்பங்கள் அனைத்து சான்றுகள் நகல் மற்றும் அனுபவ சான்றுடன் கேஜிபிவி உண்டு உறைவிட பள்ளி, கிருஷ்ணகிரி ஒசூர் தேசிய நெடுஞ்சாலை, கிருஷ்ணகிரி மாவட்டம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்னா ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சு மணிக்குள்ளே வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ இதே மாதிரி மற்ற டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரரி ஸ்டாப் அப்பாயின்மெண்ட் நடந்துகிட்ருக்கு. ஸோ அப்போ டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றாலும் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றாலும் அவங்க இப்போதைக்கு டெம்பரரி ஸ்டாஃபாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஒரு நிலை தான் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.